கனடாவில் எங்களுக்கு வீடு இல்லை, கார் வந்து தேவ தூதன் எங்களுக்கு காண்பித்து கொடுத்தார் என்ற அந்த வீடியோ தான் இப்போ எல்லா இடத்திலும் வைரலாகி கொண்டிருக்கிறது. ஆனால் அதை குறித்த சில கேள்விகளும் என்னிடத்துல வந்திருக்கின்றன. உண்மையிலே இந்த வீடியோ நம்பகத்தன்மை வாய்ந்ததா? அவங்க அப்படி பேசி இருப்பாங்களா? நீங்கள் அந்த இதெல்லாம் சரி பார்த்தீங்களா? ஏன்னா இப்போ வந்திருக்கக்கூடியதான தொழில்நுட்பம் ஏஐ என்று சொல்லக்கூடியதான அந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக இந்த வீடியோவை யாரோ ஒருத்தர் உருவாக்கி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் எனக்கு கமெண்ட் அனுப்பி இருந்தார்கள். ஏன் அவங்களுக்கு இந்த சந்தேகம் வந்தது? இது உண்மையிலே ஒரு ஃபேக் வீடியோ அப்படிங்கிற சந்தேகம் ஏன் வந்தது தெரியுங்களா? யாருமே இப்படி பேச வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிறதுனால தான் அவங்களுக்கு அந்த சந்தேகம் வந்திருக்கிறது. சரி, அந்த சந்தேகத்தை நம்ம தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு இடத்துல நாம் இருக்கிறோம். இது உண்மையிலே ஃபேக் வீடியோ தானா? ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக இந்த மாதிரி செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் ஓரளவுக்கு செய்யலாம். அந்த மார்ஃபிங் பண்ண மாதிரி அவங்க நடந்து வர்ற மாதிரி செய்யலாம், அவங்க உட்காந்து ஏதோ தலையாட்டுற மாதிரி பண்ணலாம், இன்னும் சில அட்வான்ஸ்டாக சில விஷயங்களை செய்யலாம். அவர்கள் பேசுவதை போன்ற அந்த குரலை பேசுவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான ஒன்று தான். சரி, பரவாயில்லை. அப்படியே யாரோ ஒருத்தர் மிக அறிவாளி, நல்ல ஒரு ஹேக்கர்ஸை வச்சு இப்படி ஏதாவது ஒன்று செய்திருக்க முடியும் என்று ஒருவேளை நீங்கள் நம்ப வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது உண்மை அல்ல. ஏன் சொல்லுகிறேன்? இந்த வீடியோ முதலாவது எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஊழியத்திற்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த யூடியூப் சேனல்ல இருந்து தான் இந்த வீடியோ வெளிவந்திருக்கிறது. இப்போ கூட அந்த வீடியோ அங்கே தான் இருக்கு பாருங்க. ஜீசஸ் கால்ஸ் நடத்தக்கூடியதான அவங்க அந்த யூடியூப் வீடியோக்குள்ளே இப்போ நான் போயிருக்கிறேன். அதை நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன். இந்த வனாந்திரத்தில் வழி என்கிற வீடியோவில் தான் அவங்க அதை பேசியிருக்கிறாங்க.
When we landed in Canada, we did not have a house of our own.
ஸோ இந்த வீடியோ யாரும் தவறாக உருவாக்கப்பட்டதோ ஏமாற்றப்பட்டு உண்டானதோ அல்ல.
We had to stay in a hotel. We had to spend a lot, and we could not get a loan for a house even.
இது முழுக்க முழுக்க ஒரிஜினல் வீடியோ தான். இந்த வீடியோவை கிறிஸ்தவ வட்டாரத்தில் மட்டுமல்ல, வெளி உலகத்திலும் கர்த்தரை அறியாத ஜனங்கள் கூட இது தவறு அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோ போட்டு கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையாகவே வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஒரு சிலர் இதை இப்படி நாம செய்யலாமா, கிறிஸ்தவர்கள் வந்து இதை பார்த்து மற்றவங்க இதுக்குள்ள வருவாங்களா, வரமாட்டாங்களே, நாம் இப்படி செய்து கொண்டிருக்கிறோமே அப்படின்ற ஒரு மனவேதனை ஒரு சிலருக்கு இருக்கிறது. ஆனால் நாம இதை வந்து தவறுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாதபடிக்கு வெளியில் இருக்கிற மற்ற ஊடகங்கள், அரசியல் சார்ந்த ஊடகங்கள், அவர்கள் இதை எடுத்து பேசி கொண்டிருப்பது தான் இப்ப நாம யோசிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அவர்களுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? அவர்களாலேயே இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த அளவுக்கு இது உண்மையிலே வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கிறிஸ்தவ வட்டாரத்துல இப்படிப்பட்டவர்கள் ரொம்ப அதிகமாய் பெருகி வருவது ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஸோ இதை வந்து நாம வெறுமனே ஏதோ ஒரு குறை சொல்லுகிற ஒரு வீடியோ என்று பார்க்காமல், எந்த அளவுக்கு கிறிஸ்தவ உலகத்துல ஏமாற்றுக்காரர்கள் பெருகி இருக்கிறாங்க என்ற அடிப்படையில நான் பார்ப்பதுதான் நல்லது. இப்ப நம்மளுடைய கோபமோ இவர்களுக்கு எதிரான நாம் போடக்கூடிய பதிவுகளோ இந்த தனிப்பட்ட நபர்கள் மீது அல்ல, இவர்களுடைய உபதேசம் தான் தவறாக இருக்கிறது. அந்த செழிப்பின் உபதேசம் தான் மிக தவறானதாக இருக்கிறது. கஷ்டம்னா என்ன அப்படிங்கிறதே இவங்களுக்கு தெரியல. ஹோட்டல்ல நான் இருந்தது அவ்வளவு கஷ்டம் என்று நினைக்கிறார்கள் அல்லவா? அப்ப உண்மையான கஷ்டம் இவங்களுக்கு வாழ்க்கையில் உண்மையான கஷ்டம் என்னன்னே தெரியல. கஷ்டப்படாமலேயே தங்களுடைய வீடியோக்கள்ல பல இடங்கள்ல இவர்கள் கஷ்டப்படுகிறவர்களுக்காக ஜெபிப்பதும் கஷ்டப்படுகிறவர்களுக்காக உபதேசம் பண்ணுவதும் அது நமக்கு ஆச்சரியத்தை அளிக்கக்கூடியதா இருக்கிறது. திருப்பூர் பட்டணத்திலே நான் இருக்கிறேன். இங்க இருக்கிற மக்கள் வேலையில எந்த அளவுக்கு கஷ்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் சம்பளம் குறைவாக இருக்கிறது, வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல் இருக்கிறார்கள். இவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது நான் பார்க்கிறேன் கஷ்டத்தை கண்கூடாக பார்க்கிறோம். ஆனா இது ஒரு கஷ்டம்னு சொல்லிட்டு எங்களுக்கு வீடு இல்லை என்று சொல்லும் பொழுது அது உண்மையாகவே மக்களை வேதனைப்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தானே இருக்கிறது. இது விளையாட்டல்ல. ஸோ அவங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாத ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு போய் விட்டார்கள். இதுவே அவர்களுக்கு இவ்வளவு மனக்கடினத்தை கொடுக்கும் என்று சொன்னால், அன்றைக்கு மிஷினரிமார்கள் தங்களுடைய உயிரை கொடுத்து ஊழியம் செய்து அந்த ஊழியத்தை குறித்து இவங்க எப்படி இதை அனுபவிக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. ஒரு நாள் கூட அந்த ஊழியத்தை செய்ய முடியாது என்று எல்லாராலும் எளிதாக சொல்லிவிட முடியும். ஸோ தயவு செய்து இந்த வீடியோ ஒரு பொய்யான வீடியோ என்று யாரும் நினைத்து விட வேண்டாம். இது அவங்களுடைய சேனல்ல இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான். ரைட், அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.